ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய கஷ்டத்தை தீர்க்க, உன்னுடைய கவலைகளை போக்க விடியற் காலை 4 மணியிலிருந்து உன் வீட்டு வாசலில் நீ எப்பொழுது கதவை திறப்பாய் என்று காத்து கொண்டிருந்தேன். உன்னை தேடி வந்த என்னை புறக்கணிக்காமல் இதை முழுமையாக கேட்டுவிடு. நிச்சயம் உன்னுடைய கவலைகள், கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகி சென்றுவிடும். வாழ்க்கையில் அனுபவித்த கஷ்டங்களை சொல்ல வார்த்தைகளே இல்லை. அந்த அளவிற்கு நீ கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். அனைத்தும் முடிவுக்கு வரப்போகின்றது. அனைத்துக்கும் முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். இறுதி கட்டத்தை எட்டிவிட்டாய். யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் ஒவ்வொரு துளி கண்ணீரையும் உன் அப்பா நான் எப்படி அறியாமல் இருப்பேன்? மற்றவர்களின் முன்பு நீ போலியாக பேருக்கு புன்னகைத்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் உன் மனதில் உள்ள கவலைகளை உன் அப்பா எனக்கு மட்டும் நன்றாக தெரியும். எதற்காகவும் இனி கவலைப்படாதே. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். உனக்காக நான் வகுத்த வழியில்தான் நீ பயணிக்கப் போகின்றாய். பயமின்றி முன்னேறு தங்கமே. வரும் தடைகள் எல்லாம் உன் நலனுக்காகத்தான். உன் பொறுமைக்கும் உன் நம்பிக்கைக்கும் நீ கனவிலும் நினைக்காத வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்து தருகின்றேன். என்னையே நம்பியிருக்கும் உன்னுடைய குடும்பத்தையும் உன்னையும் காப்பவன் நானே. எத்தனை துன்பங்கள் வந்தாலும் என்னை நம்பியிருக்கும் என் பிள்ளையான உன்னை நான் கைவிடுவதில்லை. இதை நீ உணர்ந்தால் நிச்சயமாக உன்னுடைய மனம் அமைதியாகும். நீ எடுத்த முயற்சி நிச்சயமாக உனக்கு வெற்றி பெறும். உன்னை கெடுக்க இங்கு பலர் இருந்தாலும் அதே இடத்தில் உனக்கான ஒருவனை நான் நிறுத்துவேன். எனது தீவிர பக்தனை நான் ஒருபொழுதும் நிலைகுலைய விடமாட்டேன். உனக்காக எந்த ரூபத்திலும் வந்து 1000 கரம் கொண்டு உன்னை நான் காப்பேன். உன் மீது சில சமயங்களில் நான் கோபமாகத்தான் இருந்தேன். எத்தனை முறை எத்தனை வழிகளில் வந்து நான் உனக்கு ஆறுதல் கூறினாலும் போதுமப்பா இந்த வாழ்க்கை என்று மீண்டும் முதலில் இருந்து ஆரம்பிக்கின்றாய். எதிர்மறைகளை எண்ணங்களை விட்டுவிடு. எதிர்மறைகளை களைவேல் மாறலைப்படி என் வேலை பிடி. நடக்கும் அனைத்தும் உன் எண்ணப்படி நல்லதாகவே நடக்கும். நீ சற்று ஓய்வெடுக்க வேண்டும் என்று தான் சில நிகழ்வுகளை உன் வாழ்வில் நடக்க அனுமதித்தேன். நீ எதையாவது யோசித்து கொண்டு கவலைப்படுவதிலேயே முழுவதுமாக போக்கிவிடுகின்றாய். உன் மனம் அடங்காத வரை உன்னால் உனக்கான நன்மைகளை உணர முடியாமல் போகின்றது. மனதை அமைதியாக வைத்துக்கொள். என்னை முழுமையாக நினைத்து தியானம் செய். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உள்ள கவலைகள் அனைத்தும் நீங்கும். இறுதி கட்டம் இதுவே. அனுபவித்த கஷ்டங்கள் அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். இனி நீ செல்லும் பாதையில் வெற்றியும் மகிழ்ச்சியுமாக இருக்கும். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.